ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நடக்கவே நடக்காது என்று நினைத்திருந்த ஒரு விஷயம் இப்போது நடக்கப் போகிறது. அதாவது இன்று நடக்கப் போகிறது. கடைசி நிமிடத்தில் கூட ஒரு ஆட்டம் மாறலாம் அல்லவா? அதுபோல கடைசி நிமிடத்தில் கூட இங்கு ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது. எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு நீ வருத்தப்பட இனி தேவையே இல்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னத்தான் ஆட்டம் ஆட்டி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்துமே மாறிவிடும். பயப்படாதே. ஏன் பயப்படுகிறாய்? எனவே என்னுடைய குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்படாமல் தைரியமாக கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே இரு. நீ படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தொடரப்போகிறது. அதற்கான முதல் பிள்ளையார் சுழியாக இன்றே அதற்கான ஆட்டத்தை நான் ஆரம்பித்து விடுகிறேன். பயப்படாதே, சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் நீ காரண காரியங்களை அடுக்கிக் கொண்டு போய்க் கொண்டிருக்கிறாய்? ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசித்துப்பார். காரணங்களை தேடி நீ அலையாதே. காரணங்களை தேடுவதனால் அதில் உனக்கு என்ன பயன் கிடைக்கப் போகின்றது? என்றைக்குமே காரணங்கள் தேடி தந்தவர்கள் ஜெயித்தது இல்லை. காரணங்களால் நிம்மதி குலைந்து மட்டுமே போகும். காரணங்களை தேடுவது எப்படி நமது நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே உன்னுடைய மனதில் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறது. காரணங்கள் மூலம் இது ஏன், எதற்கு, எப்படி, எதனால், எவ்வாறு என அனைத்திற்குமே பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றுமல்லவா உனக்கு? அதனால் தான் சொல்கிறேன். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பங்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே நீ யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்திலேயே முடிக்கப்படாத எழுத்துக்களாய்தான் உன்னால் வாழ்க்கையில் இருக்க முடியும். யோசித்துப்பார். அதற்கு பதிலாக இவ்வாறு நினைத்துப்பாரேன், என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இது என் சாயப்பாவுக்கு தெரியும். எனக்கு எது நல்லதோ அதை என்னிடம் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் நடக்கும். நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் வெற்றியை காண்பாய். உன்னுடைய மனதில் நிம்மதி தொலைய காரணம் எப்பொழுதும் ஏதாவது எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசை போட்டு கொண்டிருப்பதால் அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை வாங்கி கொண்டிருக்கின்றது. உன் குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று அர்த்தம். அதை என்ன செய்ய வேண்டும்? முளையிலேயே கிள்ளிவிட வேண்டும் அல்லவா? அதை வெட்டி சாய்த்துவிடு. இப்போதுதான் அது துளிர்விட்டு ஆரம்பித்திருக்கிறது. அதை இப்போதே வெட்டி சாய்ப்பது உனக்கு நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. நல்லதை நாம் தண்ணீரை ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் அது கெட்டது என தெரிந்தால் அதை முதலில் கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்து விட வேண்டும். அதை நீ உடனே செய்துவிட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறைபாடும் எனக்கு தெரியவில்லை. அது மிகவுமே தூய்மையானது.
அது எப்படி உன்னை பாதுகாத்து வைக்கும் என்பதை நான் எனக்கு ஒவ்வொரு செயலாக காமிக்கின்றேன். குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கின்றது. நிச்சயம் உன்னிடத்திலிருந்து அதை நான் வெளியேற்றி காமிக்கின்றேன். அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் நிம்மதியாய் வாழ வைத்து அருள் புரியுங்கள் சாயப்பா என்று நினைத்து கொண்டாலே போதும். அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். உன்னிடத்தில் நான் எப்போதும் இருப்பேன். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு உண்டு. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் அது எப்போதுமே இருக்கும். அதனால் எதற்கும் பயப்படாதே. சந்தோஷமாகவே எப்பொழுதும் உன்னை வைத்துக்கொள். உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நல்லதுகள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்கப் போகிறது. நடக்கவே நடக்காது என்று நினைத்திருந்த ஒரு விஷயம் இன்று முதல் ஆரம்பமாகப் போகிறது. கடைசி நிமிடத்தில் அதனுடைய ஆட்டமே மாறப்போகிறது. வருத்தப்பட இனி உனக்கு ஒன்றுமே இல்லை. மனதில் சுமந்து கொண்ட வருத்தங்கள் எல்லாவற்றையுமே இன்றோடு நீ போக்கிவிடு. உன்னுடைய வாழ்க்கை பயணம் இன்று முதல் தொடங்கப் போகிறது. படிப்படியான முன்னேற்றம் தொடரப்போகிறது. சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக்கொள். எதற்கும் கவலையின்றி உன் வாழ்க்கையை பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. ஆடும் ஆட்டத்தில் அனைத்துமே மாறிவிடும். நான் ஆட்டி வைக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய ஆட்டம், உன்னுடைய கவலைக்கான ஆட்டம் இன்றோடு முடிகிறது. மகிழ்ச்சிக்கான ஆட்டம் நாளை முதல் தொடங்கப் போகிறது. ஆட்டம் ஆடி உன்னை வெற்றி அடைய நான் வைத்துக் கொள்கிறேன். சந்தோஷமாகவே எப்பொழுதும் நிம்மதியாகவே நீ இருப்பாய். கடைசி நிமிடத்தில் நீயே பார்ப்பாய். சந்தோஷ மழையில் நனையப் போகின்றாய். நல்லது நடக்கும்.